திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த தொகுப்பு ரொம்பவே முக்கியமானது. சிவத்தேடலில் உள்ளவர்களுக்கு மட்டும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக தான் சொல்கிறோம். இந்த இடத்துல கண்டிப்பாக அவர்களுக்கு இது பயன்படக்கூடிய பதிவாகத்தான் இருக்கும். ஏன்னா நமக்குள்ள நிறைய வினாக்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. ஆரம்பத்தில் பக்தி அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தில் ஆரம்பிக்கிறோம், அதாவது உருவ வழிபாடு பண்ண ஆரம்பிக்கின்றோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உருவத்தில் இருக்கக்கூடிய இறைவன் மீது ஒரு அளவற்ற பக்தி கொள்கின்றோம். ஆனால் நமக்கு வழிகாட்டியவர்கள் நம்ம வாழ்ந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தான் நம்ம பக்தியும் இருக்கின்றது. அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ அடிப்படையில் பக்தி அப்படிங்கிறத பார்த்தா நம்ம எது கேட்டாலும் சாமி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது ஒரு ரகம். அதுதான் பெரும்பாலும் எல்லா பக்கமும் இருக்குது. இன்னொரு பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான தேடல் அப்படிங்கிறது என்னன்னு குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுக்குறவங்க. இன்னும் சொல்லப்போனால் ஞானம் பெற்றவர்கள் தன் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும் விதமே வேறாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. நான் மீண்டும் சொல்வது உங்களுக்கு ஒரு குருவை தேடுவதற்கு இது உந்துகோலாக இருக்கும் இந்த பதிவு அப்படிங்கிறது தான். நீங்கள் உங்களுக்குள்ளேயும் உங்களை சுற்றியும் குருவை தேடுங்க. அதுக்கான சின்ன தூண்டுகோல் மட்டும்தான் நான். சரி, இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நான் பலவாறு முயற்சி செய்தேன், இறைவனை காண்பதற்கு பலவாறு முயற்சி செய்தேன், ஆனால் என்னால் முடியவில்லையே அப்படின்னு நிறைய பேத்துக்குள்ள அந்த வினா இருக்கும். அப்போ நான் போகிற பாதை சரிதானா? அப்போ நான் இப்படி தான் பயணிக்கணுமா? எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு இல்லைங்களா? அதுக்கான ஒரு சின்ன விளக்கம் அதை தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஒரு விஷயம் அடிப்படையில் நல்லா தெரிஞ்சுக்கணும். அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பரம்பொருள் அப்படிங்கிறவர் ஒருத்தர் தான், பரமாத்மா அப்படிங்கிறவரும் ஒருத்தர் தான். அதை நம்ம பலவாறாக வந்துட்டு எடுத்துக்கொள்கின்றோம், அவ்வளோதான் வித்தியாசம். அவரை உணர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மையான அன்பு அப்படிங்கிறது இருந்தால் போதும். இந்த ஒரு வார்த்தை அல்லது இந்த ஒரு வாக்கியம் உங்களை மாற்றிருமா அப்படின்னா அதை இந்த இடத்துல நான் உங்களை மாற்றி ஆகணும், வேற வழி இல்லை. அதற்காக தான் இதை நம்ம சொல்கிறோம். அது எனக்கும் சேர்த்து தான். ஏன் சொல்கிறோம்? ஐயா வள்ளலாரை எடுத்துக்குங்க. அன்பு அப்படிங்கிறதுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்றார். உயிரினங்களை மட்டும் அவர் சொல்லலை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு. அப்ப இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் மரம் செடி தாவரம் எல்லாத்துக்குள்ளேயும் சிவத்தை கண்டவர் தான் நம்ம ஐயா வள்ளலார் அவர்கள் அப்படின்னு இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கணும்.
அப்ப இந்த இடத்துல ரொம்ப முக்கியம் என்ன? அன்பு, தூய அன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. எப்ப தூய அன்பு வரும்? எப்படி நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும்? இப்ப நமக்கு நல்லா தெரியும், சைவ நெறியை வளர்த்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பட்டியலிட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். ஆதி காலம் முதல் இன்று வரை பார்த்தீங்கன்னா சைவ நெறி தலை தோங்க நிறைய பேர் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாதத்தை எல்லாம் நாம் கழுவி அதை நாம் கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வளவு புனிதர்கள் அனைவருமே ஆயிரம் பல்லாயிரம் பாடல்களை இறைவன் மீது பாடியுள்ளார்கள். எப்படி அவங்களுக்கு அந்த ஆற்றல் வந்தது? அவர்களும் இந்த புவியில் சாதாரணமாக உங்களையும் என்னையும் மாறி பிறந்தவர்கள் தானே. எப்படி அவர்களுக்குள் அந்த ஆற்றல் வந்தது அப்படின்னு சிந்திச்சிங்கன்னா இறைவனை காணக்கூடிய அந்த விடயம் நமக்கு கிடைத்துவிடும். இப்ப சாதாரணமாக அந்த நால்வர்கள் எழுதினதாகட்டும், அல்லது நாயன்மார்கள் ஆகட்டும், இல்லை சித்தர்கள் பெருமக்கள் சிவனை பற்றி எழுதியவர்களாகட்டும், பல ஆயிரம் பாடல்களை பாடியுள்ளார்கள். அதையெல்லாம் நம்ம படித்தாலே வந்துட்டு நம்மளுக்குள்ள நெறி வந்துடும், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் அப்படி முயற்சி பண்றவங்க சிலருக்குமே வந்துட்டு இறைவனை காணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை அப்படின்னா, நான் தான் மீண்டும் சொல்லிவிட்டேன், தூய அன்பானது உங்களிடம் இருக்க வேண்டும். தூய அன்புனா எப்படி? நல்லா கேட்டுக்குங்க. உள்ளம் உருகும் அளவிற்கு உனக்குள் அந்த அன்பு இருக்க வேண்டும். இறைவனை பாடும் போது உன்னோட கடைக்கண்கள்ல நீர் அருவி மாதிரி பொங்கணும். அந்த பொங்குகின்ற அந்த அருவி போல அந்த கண்ணீர் இருக்கு இல்லையா, அதுல உங்க உடம்பு நனையணும். அப்படின்னா எப்படிப்பட்ட அன்பா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. சாதாரணமா ஆனந்த கண்ணீர் வராது. ஆனந்தத்தின் உச்சத்திற்கு செல்லும் போதுதான் உங்களது கடைக்கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். அந்த பெருக்கெடுக்கின்ற நீரால் உங்களது உடல் நனையும் அளவு உங்களின் அன்பு அங்கு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி ஆனந்தத்தில் கூத்தாட வேண்டும். எப்படி? இறைவனை பாடும் போது கடைக்கண்களில் நீர் பெருகி அந்த உடல் நனையும் அளவு ஆனந்தம் வெளிப்பட்டு நாம் கூத்தாட வேண்டும். அப்பையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வார்த்தை உதிக்க வேண்டும். இறைவனை பாடியவர்களின் பாடலை எடுத்து நாம் பாடலாம். அவர்களெல்லாம் பெரியோர்கள், அதை நாம் பாடலாம். பாடும்போது பெரிய அறிவு, பெரிய ஞானம் கிடைக்கும். ஆனால் எப்போ உண்மையான அன்பு வெளிப்படும்? உங்கள் உள்ளத்தில் இறைவனை நினைத்து உங்கள் வார்த்தைகளை கொண்டு பாடலை பாடும் போதுதான் உண்மையான அன்பானது அங்கு பிறக்கின்றது. உள்ளம் உருகும் நீங்க அப்படி பாடும்போது. அப்படி முயற்சி செஞ்சு பாருங்க, கட்டாயமா வரும், வராம போகாது. எவ்வளவோ சந்தர்ப்பங்களில் நாம் மாட்டி முழித்திருப்போம், திக்கற்று நின்றிருப்போம். எப்படி வெளியே வர்றதுனே எனக்கு தெரியல, இந்த சந்தர்ப்பத்திலிருந்து எப்படி வெளியே வர்றதுனே தெரியல. ஒரு நொடி அப்படி ஸ்தம்பிச்சு நின்றுப்போம், என்ன நடந்ததுனே தெரியாது. அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே வந்திருப்போம். அந்த சந்தர்ப்பத்திலிருந்து நம்மளை இறைவன் அழகா வெளியே கொண்டு வந்திருப்பார். அந்த ஆச்சரியத்தை உன்னால் பேச முடிகிறதா, உன்னால் பாட முடிகிறதா? அதுதாங்க அந்த இடத்துல உண்மையான அன்பு. அப்படிப்பட்ட உண்மையான அன்பு இறைவன் மீது இருந்தால் அவரே வழி காட்டுவாருங்க. அவரே உங்களுக்கு குருவாக இருந்து வழிகாட்டுவார். ரொம்ப முக்கியமான விஷயம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு குரு கிடைக்கல, குரு தேவை, குரு தேவை அப்படிங்கிற அந்த மனநிலையிலே நம்ம இருக்கோம். ரொம்ப முக்கியமான விஷயம், குரு கிடைப்பதற்கு முன்னால் நாம் அவருக்கு தகுதியான சீடராக இருப்போமா அப்படிங்கிற அந்த கேள்வியை உங்களுக்குள்ள கேட்டுக்குங்க. ரொம்ப முக்கியம், நம்ம மனசை பண்படுத்த வேண்டியது இருக்கு. என் குருவிற்கு நான் நல்ல சீடனாக இருப்பேன் இருப்பேன் இருப்பேங்கிறத நீங்க உறுதிப்படுத்திங்க. தினமும் அவ்வாறு உங்களை பூஜித்து வாருங்கள். நான் ஒரு நல்ல சீடனாக இருப்பேன், நான் உண்மையான அன்புள்ளவனாக இருப்பேன், எல்லா உயிரினங்களின் மீது சம உரிமையும் சம அளவு அன்பும் வைக்கக்கூடியவனாக இருப்பேன், நான் ஒரு நல்ல சீடன், நான் ஒரு நல்ல சீடன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா இறைவன் நல்ல குருவை உங்களுக்கு கட கண்ணில் காட்டுவார். உங்களுக்கு சரியான குருவை கண்ணில் வந்துட்டு தென்பட செய்வார். கண்டிப்பா அவங்களும் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. இந்த இடத்துல இறைவனை அடைவதற்கு உண்மையான அன்பு அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். எப்படி இருக்கணும்? நம்மளே மறந்து, நம்மை மறந்து நாம் பாட வேண்டும். நம் அனுபவங்களால் இறைவனை பாட வேண்டும். அந்த அளவுக்கான அன்பு உள்ளிருந்தால்தான் அப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும். அப்படித்தான் நமது சைவத்தை வளர்த்தவர்களும் சரி, சிவநெறியை வளர்த்தவர்களும் சரி, உள்ளத்தால் உருகி தன்னுடைய உணர்வுகளை வார்த்தைகளில் வடித்து அந்த பாடல்களை கொடுத்தார்கள். சிவகதி அடைந்தார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். சிவ தரிசனமும் பெற்றார்கள். அதே போலதான் எப்படி நான் இறைவனை அடைய முடியும்? திருமூலர் பெருமான் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்றார். பாடவல்லார் நெறி பாட அருகிலேன், ஆடவல்லார் நெறி ஆட அருகிலேன், நாடவல்லார் நெறி நாட அருகிலேன், தேடவல்லார் நெறி தேடுகில்லேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா ஒரு பாடல்ல விளக்குறார். தொண்ணூத்தி ஆறாவது பாடல் திருமந்திரத்துல. அதில் படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு உள்ள முருகி பாடி இறைவனை அடைகிறார்கள். சில பேர் உள்ள முருகி ஆடி இறைவனை அடைகிறார்கள். அதே போல சில பேர் வந்துட்டு அவரை எப்படி அடையணும்னு தேடி தேடி பல வழிகளை கண்டறிந்து அலைகிறார்கள். ஆனா இந்த அளவுக்கு தேடி அவரை அடையணுங்கிற அந்த அடிப்படை கூட எனக்கு இல்லாம போச்சே அப்படிங்கிறார். அப்ப இது மூலமா என்னன்னா அவருக்கு தெரியாம போச்சுன்னு சொல்ல, இதெல்லாம் சூட்சமமா அவர் சொல்றார். உண்மையான அன்பால் உன்னால் இறைவனை பாட முடிகிறது என்றாலும், உண்மையான அன்பால் மனதினில் இறைவனை நிறுத்தி உன்னால் ஆட முடிகிறது என்றாலும், உண்மையாக அவரை தேடி அலைய வேண்டும் என்று அலைந்து அதற்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாய் என்றாலும் அதன் மூலியமாக இறைவனை அடையலாம். ஆனா அந்த பக்கம் எனக்கு இல்லாம போச்சேன்னா அந்த பாட்டுல ரொம்ப வருத்தமா சொல்றார். அப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, உண்மையான அன்போடு உண்மையா வந்துட்டு உள்ள முருகி நாம் செய்கின்ற ஒரு விஷயத்தில் இறைவனை காண முடியும். பிற உயிரினத்தின் மீது உண்மையாக அன்பு செலுத்தும் போதும் வந்துட்டு நம்மளால இறைவனை காண முடியும். குரு கண்டிப்பா நமக்கு கிடைப்பார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
எனக்கு ஒரு நல்ல குரு வேண்டும் அப்படின்னு கேட்பதற்கு பதிலாக நான் ஒரு நல்ல சிஷ்யனாக இருப்பேன், சீடனாக இருப்பேங்கிறத திரும்ப திரும்ப மனசுக்குள்ளே நம்ம சொன்னோன்னா கட்டாயமாக நமக்கான குருவை இறைவன் வழிகாட்டுவார். அல்லாத பட்சத்தில் இறைவனே உங்களுக்கு குருவாக வருவார். நல்லா தெரிஞ்சுக்குங்க. எப்பவுமே உண்மையான பக்தி என்றுமே தோற்று போகாது. விடாமுயற்சியாக நீங்கள் காட்டுகின்ற அன்புதான் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நல்ல ஒரு வழியை காட்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன நப்பாசை தான் நமக்கு. ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு ஆமாம் இல்லை இது சரிதான் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இனிமேல் அன்பு செலுத்துங்கள். இறைவனின் மீது அன்பு செலுத்துங்கள். இறைவன் மீதுனா வந்துட்டு எங்கேயோ இருக்கின்ற இறைவன் மீது இல்லை, உங்களுக்குள் இருக்கின்ற இறைவன் மீது அன்பு செலுத்துங்கள். உங்களை தினம் தினம் அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுக்கு தினம் தினம் உள்ளே பூஜை செய்யுங்கள். அது இறைவனுக்கு செய்த பூஜை. நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஒரு சந்தேகம் வருவதுண்டு, புறப்பொருளை தேடுவதா அகப்பொருளை தேடுவதா அப்படின்ட்டு. வாழ்வதற்கு புறப்பொருள் வந்துட்டு ரொம்ப தேவையான விஷயந்தான் இல்லைங்களே. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, இன்னும் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு பொண்ணு பொருள், இதெல்லாம் வந்துட்டு சில பேர்த்துக்கு ஆடம்பரத்துக்கு தேவைப்படுது. ஆனால் அகப்பொருள்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை தெரிந்து கொண்டால் இதை விட பேரின்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியறதில்லை. தெரிய வந்தாலும் அதை தேடுறதுக்கு தயாராக இருக்கிறதில்ல. சில பேர் தேட ஆரம்பித்தாலும் அது கைகூடி வருவதில்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே அது கைகூடி வருகின்றது. அந்த அகப்பொருளின் சுவையை ஒருவர் உணர்ந்து கொண்டார் என்றால் அதற்கப்புறம் எந்த பொருள் அவர்கிட்ட கொடுத்தாலும் அது சுவையாக தெரியாது. ஏன்னா இந்த அகப்பொருளோட சுவை அப்படிங்கிறது அவ்வளவு அலாதியானதாக குறிப்பிடப்படும் ஞானிகளாலும் சித்தர்களாலும். அப்போ நம்ம அடைய வேண்டியது புறப்பொருளையா அகப்பொருளையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம வீடு கட்டுறோம், காரு வாங்குகிறோம், இன்னும் பங்களா கட்டுறோம், அந்த பேப்பர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பணத்தை தேடி தேடி சேர்த்து வைக்கிறோம். திடீர்னு அது செல்லாதுன்ட்டு அதை எங்கடா எப்படா கொண்டு போய் மாற்றுறதுன்னு ஒரு அல்லல் படுறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புறப்பொருள்னால் நம்மளுக்கு பிரச்சனைகள் தான் தொடர்ந்து வருமே தவிர இன்பம் வருவதில்லை. இன்பம் வர்றதில்லையா? என்னையா சொல்கிறீங்க? ஒருத்தட்ட நூறு கோடி ரூபாய் பணம் இருக்குது, ஒரு ஐம்பது கிலோ தங்கம் வச்சுருக்காரு, இருபத்தஞ்சு கிலோ வெள்ளி வச்சுருக்காரு, அவர்கிட்ட சந்தோஷம் இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அது அவர்கிட்ட நீங்கள் போய் கேட்கணும். அதை என்ன நேரத்தில் யார் வந்து எடுத்துகிட்டு போவாங்க? இல்லை கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? அது மேலேயே படுத்து தூங்க வேண்டியதாக இருக்கும். படுத்து தூங்க முடியுமானா அந்த தூக்கமும் உங்களுக்கு இருக்காது. சில பேர்த்து கூட எல்லாம் நான் உரையாடி இருக்கிறேன், அதை வச்சு நான் சொல்கிறேன். பணத்தை வீட்டில் வச்சுட்டு தூக்கம் வர மாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கும், கண்ணா பின்னான்னு சேர்ப்பாங்க, அவங்களுக்கு பணம் நிறைய சேரும், இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் நிம்மதி போயிடுது அவங்கக்கிட்ட. அளவான பணத்தை வைத்துக்கொண்டு தன்னிடம் இருக்கும் அந்த பொருள், சேர்த்த பொருளை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு வந்துட்டு அந்த பாதிப்பானது மிகவும் குறைவாக இருக்கின்றது. கம்பேரிட்டிவ்ல நம்ம பார்த்தோன்னா பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைய சம்பாதிச்சாலும் தான் வாழ்வது மட்டுமல்லாமல் பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களின் மனதில் வந்துட்டு மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி, ஏன்னா இதெல்லாம் மாயை அப்படின்னு ஒருத்தருக்கு தெரியும் அப்படின்னா அது அடியார்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் அகத்தே உழந்திருக்கின்ற அந்த பரம்பொருளை, அது சாதாரண பொருள், அகம் அகப்பொருள் அப்படிங்கிறது அது பரம்பொருள், அந்த பரம்பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உள்ளார்ந்த தேடுதலை ஆரம்பிக்கின்றார்கள் அல்லவா? அந்த தேடுதலானது தொடர்ந்து பல வழிகாட்டுதலின்படி பல நிலைகளை தாண்டி அந்த அகப்பொருளை கண்டு கொண்டு அதை சுவைத்த பின்னர் வேறொரு சுவை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறேதும் இருக்காது. அந்த இன்பமே மேலானதாக இருக்கும். அந்த இன்பத்தை உணர்ந்த அடியார்கள் இறைவனோடு பிணக்கு கொள்வார்கள். அப்படியே நண்பன் மாதிரி சண்டை போடுவாங்க. சாதாரணமாக பேசியிருக்கப்ப ஏன் எனக்கு இப்போ வந்து காட்சி தர மாட்டியா, என் கூட பேச மாட்டியா, அந்த மாதிரி உரிமையாக போகும். அப்பதான் வந்து இந்த உலகத்தார் சொல்லுவாங்க என்னன்னா, புறப்பொருள் தேடுபவர்களை வந்துட்டு புத்திசாலி என்றும் அகப்பொருளை தேடுபவனை முட்டாள் என்றும் சொல்லும் இந்த உலகம். இன்னும் சொல்லப்போனால் முட்டாள்னு சொன்னா கூட பரவாயில்ல, பைத்தியம், பித்தன், இந்த மாதிரி பெயர்களை வைத்து அடுக்கிக் கொண்டே போவார்கள். ஆனால் யாரு பைத்தியம், யாரு பித்தன்? கேள்வி பொதுவாக வச்சு பார்த்தோன்னா அதுக்கான விடை தெரிஞ்சிடும். அகப்பொருளை காண்பவனுக்கு இறைவனின் அருள் கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும். அகப்பொருளை காண்பவருக்கு இறைவனின் அருள் பூரணமாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அப்படி ஒருவருக்கு வாய்க்கின்றது என்றால், அவர் இறைவனின் கருணையை பெற்றவர் என்றால் எவ்வளவு பெரிய பேறு பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் ஞானிகளாகின்றனர், அடியார்களாகின்றனர் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நாமும் தேட வேண்டியது அகப்பொருளை. சரியான வழிகாட்டுதலின்படி அகப்பொருளை தேடும் பொழுது அந்த அகத்தே இருக்கின்ற பரம்பொருளை நாம் கண்டுகொள்ளும் போது கிடைக்கின்ற அலாதியான சுகம் வேறு எதிலும் இருப்பா இருக்காது அப்படிங்கிறது நம்ம ஞானிகளும் சித்தர்களும் கூறி சென்ற விடயம். இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் மேலானவர் பரம்பொருள். எல்லாத்துக்கும் மேலானவர். நம்ம எதையும் வச்சு சொல்ல முடியாது, இதுதான் இதோட ஹைட் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் மேலா நிற்கக்கூடியவர். அன்புக்கு எல்லை உண்டா? கிடையவே கிடையாது. நீங்க ஒரு எல்லை வகுத்து சொன்னீங்கன்னா அதுக்கும் மேலாக நிற்பவர் பரம்பொருள் நம்ம ஈசன். அப்படி இருக்கையில அடியார்களாகிய நம்மை போல் கீழ்நிலையில் உள்ளவர்களை அவர் ஆட்கொண்டிருக்கின்றார் என்றால் நாமெல்லாம் எவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள், எவ்வளவு கொடுப்பனை செய்தவர்கள் யோசித்து பாருங்கள். நாயினும் கடையேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப இழிப்பிறவியா இருக்கின்ற என்னை இறைவன் ஆட்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கும் போது நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுப்பனை செய்தவர்கள். அப்ப இதுல எது சந்தோஷம்? கட்டுக்கட்டா பணத்தை அடுக்கி வச்சுட்டு அதை காவ காத்துக்கிட்டு இருக்கிறதா? உள்ளார்ந்து இறைவனை கண்டு இன்புற்று அந்த பேரின்பத்தை அனுபவித்து அதனுள்ளே கலந்திருப்பது உண்மையான இன்பமா?
பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அப்போ உலகத்தார் பே பேசுவதையோ உலகத்தார் தூற்றுவதையோ நம் காதுகளில் வாங்கி கொள்ளக்கூடாது. மாறாக அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்ற வேட்கையில் தொடர்ந்து முயற்சி செய்து அந்த பேரின்பத்தை உணரும் பொழுது கிடைக்கின்ற ஆனந்தமானது அலாதியானதாக இருக்கும் என்ற ஞானிகளின் அந்த வாக்கை நினைத்து கொண்டு முயற்சி செய்தோமேயானால் நமக்கும் அது கைகூடும், நம்மாலும் அது முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அடியார்களே. பார்க்கின்ற எல்லா பொருட்களிலும் பார்க்க இயலாத பொருட்களிலும் பார்த்தீங்கன்னா சிவமானது உறைந்திருக்கிறது. அதனால் நாம் பிற உயிர்களை பார்க்கும் பொழுது, சிவமாக பார்க்கும் பொழுது அதன் வாயிலாக நாம் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல எடுத்து சொல்லியிருப்போம். அதே போல தான் நாம் வாழ்ந்து கொண்டும் வருவோம். இப்போ பார்க்கிற எல்லாத்தையும் சிவமாக பார்க்குறோம், சிவான்னு கூப்பிடுறோம், சிவபெருமானே அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கும்போது உள்ளத்தில் அன்பு பெருகுகிறது. அப்போ மற்ற உயிர்களின் மூலமாகத்தான் நாம் சிவத்தை காண முடியுமா, என்னிலிருந்து வேறுபடுத்தி தான் நான் சிவத்தை காண முடியுமா அப்படின்னா அதற்கான விளக்கத்தை தான் இப்போ பொறுமையாக பார்க்க இருக்கோம். இப்போ ஒரு மலை இருக்குது எடுத்துக்குங்க. இப்போ கிரானைட் மலை அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? அந்த மலையை முழுவதும் ஆராய்ச்சி செய்வதில்லை. அந்த மலையிலிருந்து ஒரே ஒரு சின்ன கல்லை மட்டும் எடுத்து ஆராய்ந்து அது கிரானைட் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இப்போ தங்க தாதுக்கள் நிறைந்திருக்கின்ற இடத்தில் கொஞ்சமாக ஒரு மண் துகள்களை எல்லாம் சேகரித்து அதை ஆராயும் பொழுது அதில் தங்கமானது இருக்கிறது அந்த இடத்தில் அப்படிங்கிறத அறிந்து கொள்கிறார்கள். அப்போ அந்த தங்கத்தின் இயல்பு அப்படிங்கிறது அங்கே இருக்கிற முழு இடங்களிலும் பரவி இருப்பது ஒரு துகளை கொண்டு நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போ தண்ணீர் இருக்கிறது, இப்போ கடல் போல வந்துட்டு தண்ணீர் நிறைந்திருக்கிறது. இப்போ அந்த கடலோட தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கும் போது அதோட உப்புத்தன்மை இது மாதிரி ஆராய வேண்டும் அப்படின்னா அந்த கடல் நீர் முழுவதையும் எடுத்து ஆராய தேவையில்லை. அதற்கு பதிலாக அதில் இருக்கின்ற ஒரு துளி நீரை எடுத்து நாம் ஆராயும் பொழுது கட்டாயமாக அந்த கடலுக்கே உண்டான இயல்பானது அந்த ஒரு துளி நீரில் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல தான் இந்த மனித பிறவியாகட்டும் அல்லது மற்ற உயிரினங்களாகட்டும். இப்போ அந்த நம்ம கடல் தண்ணியை சொன்ன மாதிரி ஒரு சொட்டை தனியாக எடுத்து பிரித்தே வைத்திருக்கிறோம் என்றால் ஆவியாகி அது மீண்டும் கரைந்து போகிறது. இப்போ இயல்பாக எடுத்துக்குங்க, நம்ம மற்ற பொருட்களில் அல்லது மற்ற உயிரினங்களில் தான் இறைவனை உணர முடியுமா அப்படின்னா நம்முள்ளும் உணர முடியும். அந்த நீர் துளியை போல நம்முள்ளும் உணர முடியும். அந்த அதீத சக்தியாம் சிவத்திலிருந்து பிரிந்து வந்த ஒரு சின்ன துளி போல நாம் அவருடன் கலந்திருக்கும் போது அப்படியே அந்த சிவத்தின் இயல்பை பெற்றிருப்போம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவற்றிலிருந்து தனித்து நிற்கும் பொழுது நம்முள்ளும் அந்த சிவத்திற்கான ஆற்றல் எப்பொழுதுமே இருக்கிறது, அந்த சிவத்திற்கான சக்தி எப்பொழுதுமே இருக்கிறது, அந்த சிவத்தன்மையானது நம்முள் நிறைந்தே இருக்கிறது.
அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது இந்த உடலானது அழிவுக்கு உட்படுகிறதே தவிர இந்த உடலுக்குள் இருக்கின்ற அந்த சக்தி அல்ல, அது மீண்டும் இறைவனையே சென்றடைகிறது. தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்ப இறைவனை நாம் உணர வேண்டும், சிவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நாம் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலின் இயக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலில் பொதிந்திருக்கின்ற ரகசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது கட்டாயமாக நாம் இறைவனையும் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய பெரிய தாற்பயம். ஒருவன் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கும் போது தன்னை உணர்ந்தவனால் மட்டுமே அது சாத்தியமாகிறது அப்படிங்கிறத எப்பவுமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தன்னை உணர்தல் அப்படிங்கிற விஷயம் அது அந்த பக்குவப்பட்ட நிலை வரும் பொழுது, எல்லாத்தையும் ஆராய்ந்தறிய வேண்டும் என்ற எண்ணம் வரும் பொழுது தன்னை உணர்வதற்கான வாய்ப்பும் இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். அதன்படி தன்னை உணர்தல் அப்படிங்கிற அந்த செயலுக்குள்ளே இறங்கும் பொழுது படிப்படியான நிலைகளை கடந்து யார் இந்த உடல், இந்த உடலில் இருக்கின்ற அந்த அளப்பெரிய சக்தி யார், நான் யார் அப்படிங்கிற அந்த தேடுதலானது ஒருவருக்குள் வரும் பொழுது அதை பற்றி வினாக்களை எழுப்பிக் கொண்டு அதற்கான விடையையும் நமக்குள்ளே தேடும் பொழுது இந்த ஆத்ம ஞானமானது நம்முள் பிறக்கிறது. நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு நம்முள்ளே விடை பொதிந்து கிடக்கிறது. அதன் வாயிலாக பல பதில்கள் வந்து நம்மை வந்து அடைகின்றன. அதன் மூலமாக நான் யார் என்ற கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கொள்ளே செல்லும் பொழுது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நாமே உணர்ந்து கொள்வோம் அந்த இறைவனின் சக்தியை, அந்த இறைவனை. அப்ப இந்த கடல்லிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு சொட்டு தண்ணீருக்கு எப்படி அந்த கடலோட இயல்பு இருந்ததோ அப்படி நாம் எடுத்த இந்த பிறவியிலோ அல்லது நாம் பார்க்கின்ற பொருட்களுக்குள்ளோ அந்த இறைவனின் படைப்புத்தன்மை, அந்த அதீத ஆற்றலின் ஒரு பங்கை நம்மால் காண முடியும். அதற்கு தேவை பொறுமை, அமைதி, அன்பு அப்படிங்கிற விஷயம். அது இருந்ததுன்னா கட்டாயமாக எல்லாமே சாத்தியம்தான் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இறைவன் சொல்வாரா, இறைவன் என்னை வழி நடத்துவாரா, என் கையை பிடித்து அழைத்து செல்வாரா? அதற்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அவ்வளவுதான் நான் குறிப்பிடுறது. அவர் முன்னாடி போனால் நீங்கள் பின்னாடி போகிறதுக்கு தயாராக இருக்கீங்களான்னு உங்களை முதல்ல கேட்டுக்குங்க. உங்களை வழி நடத்த இறைவன் தயார், நீங்கள் அதை கேட்பதற்கு தயாரா அப்படின்னு கேட்டுக்குங்க. ஏன்னா எல்லா இடத்திலுமே இறைவன் நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறார். நாம் அதை பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். கிடைக்கின்ற வாய்ப்புகளையெல்லாம் விடுத்து விட்டு பொன் பொருள் சேர்க்கையிலேயே இந்த மனமானது சென்றுவிட்ட பின்னர் நம்முள் இருக்கின்ற அந்த சக்தியை ஆராய்வதற்கோ தெரிந்து கொள்வதற்கோ போதுமான நேரத்தை ஒதுக்கவில்லை அப்படிங்கும் போது எத்தனை கேள்விகள் கேட்டாலும் அது வீணாகத்தான் போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எதுவுமே வெறும் கேள்வி பதில் மூலமாகவோ இந்த புற உலகத்தில் தேடுவதன் மூலமாகவோ முற்றிலுமாக அறிந்து கொள்ள முடியாது.
அகத்தே இருக்கின்ற அந்த ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் அகத்தே எழுப்புகின்ற கேள்விக்கு அகத்தே விடை கிடைக்கும். அதை உணர்ந்து கொள்வதற்கான பக்குவம் தேவை. அதனிலெல்லாம் மேலாக கிடைக்கின்ற பதிலுக்கான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொள்ளும் பொழுது அந்த பதிலை வந்துட்டு உள்ளிருக்கின்ற இறைவன் நமக்கு கொடுக்கின்றார் அப்படிங்கும் போது அதையும் ஆராய கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அதில் உள்ள உண்மை பொருளை உணர்ந்து கொள்வதற்கான மனமானது நம்மிடம் இருக்க வேண்டும். வெளிப்படையான மனது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதானது நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறது அப்படின்னா அந்த உண்மை பொருளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கடல் நீரினின்று பிரிந்து நின்ற ஓர் துளி, அந்த மலையிலிருந்து பிரிந்து நின்ற ஒரு கல், இதே போல தான் நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்க பதம் சொல்லிடும் அப்படின்ட்டு. அதே போல தான் நம்முள் இருக்கின்ற இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.